நிந்தவூர் பிரதேச சபைக்கு புதிய தவிசாளரை தெரிவு செய்யும் கூட்டம் கோரமின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நிந்தவூர் பிரதேச சபைக்கு புதிய தவிசாளரை தெரிவு செய்யும் கூட்டம் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி சபைகளின் ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் இன்று காலை பத்து மணிக்கு நடைபெற்றது. ஏற்கனவே நிந்தவூர் பிரதேச சபையின் தவிசாளராக கடந்த ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாம் திகதி தெரிவு செய்யப்பட்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் உறுப்பினர் ஆதம்பாவா அஸ்பர் கட்சியின் ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் பிரகாரம் கட்சியின் உறுப்புரிமையை இழந்ததைத் தொடர்ந்து தவிசாளர் பதவியை இழந்தார். அதற்கான வர்த்தமானியும் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய தவிசாளர் தெரிவு இன்று இருபத்தோராம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்று வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அதன் பிரகாரம் நிந்தவூர் பிரதேச சபையில் உள்ள பதிமூன்று உறுப்பினர்களில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ஆறு உறுப்பினர்கள் மாத்திரமே வருகை தந்திருந்தனர். இதனால் முப்பது நிமிடங்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. இதன் பின்னரும் மேற்படி உறுப்பினர்கள் ஆறு பேரை தவிர வேறு எவரும் வருகை தந்திருக்கவில்லை. தவிசாளர் தெரிவு செய்யப்பட வேண்டுமாயின் உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர் தெரிவு விதிகளின்படி சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் ஐம்பது வீதத்திற்கு மேல் வருகை தந்திருக்க வேண்டும். அதன்படி ஏழு உறுப்பினர்கள் சமூகமளிக்க வேண்டும். ஆறு உறுப்பினர்கள் மாத்திரம் வருகை தந்தமையால் கோரமின்மை காரணமாக தவிசாளர் தெரிவு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நிந்தவூர் பிரதேச சபையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் ஆறு உறுப்பினர்களும், முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் நான்கு உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் இரண்டு உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் ஒரு உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தவிசாளர் தெரிவுக்கான திகதி வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக தெரிவிக்கப்படும் என்று கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தெரிவித்தார்.
உட்பிரிவின் கீழ் சபையினுடைய கௌரவ தவிசாளரை தேர்ந்தெடுத்தலானது சபையின் உறுப்பாண்மையில் அரைவாசிக்கு குறையாதவை கொண்டுள்ள ஒரு கூட்ட நடப்பன் அத்தகைய கூட்டத்தில் சமூகம் அளித்திருந்தால் ஒழிய இடம்பெறலாகாது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த கூட்டத்திலே கோரம் ஒன்று இல்லாத காரணத்தினால் இந்த கூட்டமானது ஒத்திவைக்கப்படுகிறது. இதற்கான உரிய மீண்டும் அழைப்பிதழ் கௌரவ உறுப்பினர்களுக்காக மீண்டும் ஒரு தினத்திலே ஒன்று கூடுவதற்கான அழைப்பிதழும் அதற்கான கெசட் நோட்டிபிகேஷனும் காட்சிப்படுத்தப்படும். அதன் பின்னராக இந்த கூட்டம் இடம்பெறும் என்பதனை இந்த இந்த கூட்டத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தினை நிறைவு செய்து கொள்கின்றேன். கௌரவமான உறுப்பினர்கள் இந்த இந்த நிகழ்வுக்காக வருகின்ற எல்லோருக்கும் நன்றி கூறி இந்த கூட்டத்தினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
Nugegoda.